வணக்கம், நான் உங்கள் driver mathew. நான் ஏற்கனவே வந்து ஓட்டுநருக்கான வேலைவாய்ப்பு தகவல்கள் நான் போட்டுட்டு வரேன். அது இலவசமாக தான் போட்டுட்ருக்கேன். எந்த ஒரு டிரைவர்கிட்டையும் சரி, எந்த ஒரு ஓனர்கிட்டையும் சரி, தகவல் வருது அப்படின்னா நான் வந்து அதை இலவசமாக தான் இன்றைக்கி வரைக்கும் போட்டுட்ருக்கேன். அது வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே அது சம்மந்தமாக நான் ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கேன். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்கள் வாங்குறது, விற்கிறது, அப்புறம் வந்து சில பேர் வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, என்னுடைய வண்டி வந்து ஓட்டம் இல்லாமல் இருக்குது, நான் வாங்கி கொஞ்சம் தான் ஆச்சு, எதுவுமே சவாரி இல்லை, ஓட்டம் இல்லாமல் இருக்குது, அதுக்கு ஏதாவது கம்பெனி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், விற்கிறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து ஏதாவது வண்டி ஓட்டம் இல்லை, ஏதாவது கம்பெனியில் போடணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும், அதை வந்து நான் வீடியோவை ரெடி பண்ணி உங்களுடைய வண்டியோட ஃபோட்டோ அனுப்பிச்சிங்கன்னா வீடியோவை ரெடி பண்ணி நான் அப்லோட் பண்ணுவேன், விளம்பரம் பண்ணுறேன், அதுக்கு 300 ரூபாய் சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அவங்க பேசிவிட்டு அது 300 ரூபா காசு அப்படின்னு சொன்னோன்னா பின் வாங்கிடுறாங்க. ஆனால் ஒருத்தர் சில பேர் வந்து ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு உடனே ஓகேண்ணா, சரிண்ணா, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு நெட்டெலாம் செலவு பண்ணி ரீசார்ஜ் பண்ணி அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடிட்லாம் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்களுக்கு அவ்வளோ ஒர்க் இருக்குது, அதனால் 300 ரூபாங்கிறது ஒரு கம்மியான காசு தான், அதை கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் பே பண்ணிடுறேன்னா நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக வீடியோவும் வந்து விளம்பரம் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அதை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில பேர் தான் அதை ஒத்துக்கிறாங்க, நிறைய பேர் வந்து பின் வாங்கிடுறாங்க. 300 ரூபா அவ்வளோ விவரமாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி போடணும், ஓகே, எல்லாம் கரெக்டாக ஓகே சொல்லிடுறாங்க. காசுன்னா மட்டும் அப்படியே நான் சொல்கிறேனே, எங்கள் அண்ணன்ட்ட கேட்டு சொல்கிறேன், அம்மாட்ட கேட்டு சொல்கிறேன், அப்பாட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின் வாங்குறாங்க. திருப்பி கால் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, நான் கால் பண்ணுறது இல்லை. அதுக்காக சாம்பிள் ஒரு வீடியோ ஆடியோ இருக்குது, அதையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஏன்னா நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை வரலாமல் இருக்கலாம், இருந்தாலும் அதனுடைய ஆடியோ ஒரு ஆடியோவை உங்களுக்கு சாம்பிளாக போட்டு காட்டுறேன்.
புதுசாக ஒரு வண்டி லைலாண்டு தோஸ்து போட்டிருக்குங்க.
சரி சரி,
அது ஏதாச்சும் கம்பெனியில் ஏதாச்சும் அட்டாச் பண்ணுற மாதிரி வாடகை ஏதாச்சும் இருக்கும் மாதிரி கொஞ்சம் கான்டாக்ட் கொஞ்சம் சொல்லுங்க. குமாரசாமின்னு ஒரு அண்ணா நம்பர் கொடுத்தாரு, உங்கள் நம்பர் தான் மேத்யூ சார்.
அதுதான் அந்த மாதிரி கால்ஸ் நிறைய வருது, நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோவை ரெடி பண்ணி நம்மளுடைய யூடியூப் சேனல், ஃபேஸ்புக்கு, அப்புறம் வந்து வாட்ஸ்அப் இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுறேன்.
ஆ ஆ ஆ சரி சரிங்க.
அதை பார்த்துட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்குள்ளான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஆ
அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம வந்து 300 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம்.
ஆ
வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, ஃபேஸ்புக் இதில் மூணுலேயுமே நம்ம வந்து இது பண்ணுறோம், விளம்பரம் பண்ணுறோம். உங்களுடைய வண்டியை உங்களோட நம்பர் போட்டுருவோம், போட்டு விளம்பரம் பண்ணுவோம்.
சரிங்க. ஆ சரி சரிங்க.
அப்படியா வீடியோ பார்த்துட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணாங்கன்னா அது என்ன மாதிரி கேட்குறாங்களோ அது மாதிரி நீங்கள் பேசிட்டு பயன்படுத்திக்கணும்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார். அதுக்கு இப்போ அமௌண்ட் எவ்வளோ கட்டணுங்க சார்? அது 300 ரூபாங்களா?
300 ரூபா பே பண்ணணும்.
ஆ சரிங்க. அதுக்கு வேறு டீட்டெயில்ஸுங்க?
ஃபோட்டோஸ் அனுப்பணும், உங்களுடைய வண்டியோட ஃபோட்டோஸ் அனுப்பணும். வண்டி மாடலு, வண்டியில் புது வண்டின்னு சொல்கிறீங்க,
ஆ சரிங்க. ஆ ஆமாங்க.
எப்போ எடுத்தது?
இப்போ தான் சார் எடுத்து ஒரு 15 நாள் ஆகுது. 2024 தாங்க.
Okay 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 okay.
Okay ஓகேங்க சார்.
சரி, அதான் நம்ம வந்து ஃபோட்டோஸ் அனுப்புவோங்க.
ம் சரிங்க.
முன்னாடி பின்னாடி சைடில் ரெண்டு பக்கம், அப்புறம் உள்ள இன்டீரியர் அதெல்லாம் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க.
ஆ ஆ சரிங்க. ஆ ம் சரிங்க.
ஒரு 4 ஃபோட்டோ 5 ஃபோட்டோ வர மாதிரி அனுப்புங்க. அதை நம்ம வீடியோவை ரெடி பண்ணுவோம்.
ஆ சரிங்க.
ரெடி பண்ணி நான் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ஆ ஆ
இந்த மாதிரி வண்டி வாடகைக்கு இருக்குது, ஏதாவது கம்பெனியில் இருந்தால் சொல்லுங்கள், ரெகுலராக டியூட்டி வேணும், கம்பெனியோட இருந்தாலும் பரவாயில்ல, அது எங்கே இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போடுவோம்.
ஆ சரிங்க. லைன் இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஆ ஆ லைன் ஆமாம்.
ஆமாம், எங்கே இருந்தாலும் ஓகே தானே? இல்லை தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ரெகுலராக வருமானம் வர மாதிரி கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு ஓகே தானே?
ஓகே ஓகே தான் சார். அது ஒன்றும் பெனிஃபிட் தாங்க. ஓகே தாங்க.
அதுதான். இப்போ ஓட்டுறது நீங்களே ஓட்டிப்பீங்க, எங்கே போட்டு ஓட்டினாலும் நீங்களே போயிடுவீங்க.
அதான் அதாங்க. ஆமாங்க சார், நானே போய்க்குவேங்க சார்.
சரி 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 சரி.
அது கம்பெனியில் பர்மனெண்ட்டாக கம்பெனியில் ஓட்டுறதா இருந்தாலும் சரிங்க சார், இல்லை லைன் பிடிச்சி லைன் இந்த மாதிரி ஓட்டினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரிங்க சார்.
அதுதான் இப்போ வீடியோ பார்க்குறவங்க, இந்த டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க அவங்கெல்லாம் கால் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சில கம்பெனியில் ரெகுலராக லோடு போடுறதுக்கு பண்ணுவாங்க.
ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
ஆமாம், அப்படி இல்லைன்னாக்கா இந்த
சரிங்க சார். நான் உங்கள் இதே நம்பருக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்புகிறேன் சார், ஃபோட்டோ எடுத்து.
அனுப்புங்க. அனுப்பிட்டு நான் வீடியோ ரெடி பண்ணி சாம்பிள் அனுப்புகிறேன்.
சரிங்க சார். சரிங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் 300 ரூபா பே பண்ணால் போதும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
Okay okay. இந்த மாதிரி சரின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்டு விசாரிச்சுட்டு போனவங்க தான் திரும்ப கால் பண்ணவே இல்லை. அதனால் வந்து எதுக்காகன்னா, சரி நம்ம ஒரு தடவை நம்ம பண்ணிக்கிட்ருக்கோம், ஃப்ரீயாக பண்ணுறோம், சரி இந்த விளம்பரத்துக்காக ஏதாவது காசு ஒரு 300 ரூபா வசூல் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு ஒரு விளம்பரம் வந்தால் கூட 10 நாளைக்கு ஒரு 10 விளம்பரம், ஒரு மாதத்துக்கு ஒரு 30 விளம்பரம், அந்த மாதிரி வந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு 10,000 ரூபா கிடைக்கும். அதை வச்சு நமக்கு 20,000 ரூபா சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு கேட்குறாங்க, ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. ஸோ அதில் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியாக தான் இந்த இதில் இறங்கினேன். ஆனால் ஏன்னா நான் வாங்குகிற சம்பளத்தை வச்சு சிக்கனமாக இது பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏதோ வாயை கட்டி வயிற்றை கட்டி ஏதோ என்னோடய பொழப்பு நடந்துகிட்டு இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம சங்கம் ஆரம்பித்தா தான் பண்ண முடியும். அதுக்கு முயற்சி எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கு என்கிட்ட பணம் கிடையாது. ஏதாவது கடன் உடனே தான் வாங்கி பண்ணலாம். ஆனால் அது இப்போதைக்கு நமக்கு செட் ஆகலை. சரி இந்த மாதிரி விளம்பரம் பண்ணுறதுல காசு வாங்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணால் அதுவும் கொஞ்சம் பின்வாங்கி போய்கிட்டு இருக்கு. இதை பற்றினா உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.